Welcome PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம்தான் கரகாட்டக்காரன். அந்த திரைப்படத்தோட இயக்குனர் கங்கை அமரன் மற்றும் இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் மக்கள் நாயகன் ராமராஜன், கனகரா கனகா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. செந்தில் கவுண்டமணி காமெடி மிக சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு வருட காலமாக ஓடி மிக பிரமாதமாக கோல்டன் ஜூப்ளிங் கொடுத்த மிக சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி ராமராஜன் அவர்கள் இளையராஜா அவர்கள் பிறந்தநாள் தினத்தன்று மிக அருமையாக இன்றைய தினம் வெளியிட்டுள்ளார். இளையராஜா அவர்களையும் நல்ல ஒரு நட்பு. இளையராஜா மூலமாக மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படங்கள்லாம் மக்கள் நாயகன் ராமராஜன் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறார், நிறைய திரைப்படங்களை இசையமைச்சிருக்காரு. இன்று அவர் பிறந்தநாள் தினத்தன்று இளையராஜா அவர்களை வீட்டில் போய் சந்தித்து அவர் பிறந்தநாள் தினத்தன்று வாழ்த்து கூறினார்கள். ஜூன் ஒன்று. அதே மாதிரி ஜூன் பதினாறு அந்த டயத்தில் தான் அந்த திரைப்படம் வெளிவந்தது. முப்பத்தாறு ஆண்டுகளை கடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இப்போ அந்த ரீ ரிலீஸ் பண்ணதுக்கான ப்ராசஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. மிக அருமையான ஒரு திரைப்படம் கரகாட்டக்காரன். முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களே இன்று பேட்டியில் கொடுத்திருக்கிறாரு. மக்கள் நாயகன் ராமராஜன் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ரீ ரிலீஸுக்காண்டி காத்திருக்கும் ரசிகர்களுக்கு இந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியாக அமையும். ரீ ரிலீஸ் பண்ண பிறகும் அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் கரகாட்டக்காரன். ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க, காத்திருங்க. ரசிகர்களுக்கு ஒரு உற்சாக வரவேற்பு கொடுத்த மக்கள் நாயகன் ராமராஜன்.